இருபத்தி ஏழு. அதில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து சதவீதம் சேர்ந்து விட்டார்கள். இன்னும் நாட்கள் இருக்கிறது, நிச்சயமாக அந்த இது எட்டி விடுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதுலேயும் பாருங்கள், தமிழக முதல்வர் அறிவித்த திட்டத்தின் காரணமாக நான் முதல்ல அடிக்கடி இதுதான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். மேல் முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஓரு பேர், மகளிர் ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர். ஆக தமிழக முதல்வர் அறிவித்த அந்த திட்டத்தின் அடிப்படையில் கிராமப்புறத்து மாணவர்கள், அரசு பள்ளிகளிலே படித்தவர்கள், அவர்களெல்லாம் கல்லூரியிலே சேர்கிற காரணத்தினால் மகளிர் சேர்க்கையினுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக, கிட்டத்தட்ட ஆண்களை விட பதினைந்தாயிரம் பேர் அதிகமாக சேர்ந்திருக்கிற அளவிற்கு கல்லூரிகளிலே சேர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்த சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல்ல ஓப்பன் காம்படிஷன், அப்புறம் பிசி, எம்பிசி, எஸ்சி போன்ற அந்த அடிப்படையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலியாக இருக்கிற இடங்களுக்கு வராண்டா அட்மிஷன் என்று சொல்லி கடைசியாக ஒரு தேதி குறிப்பிடப்பட்டு அதன் மூலமாகவும் மாணவர்கள் சேர்த்து கொள்ளப்படுவார்கள், எந்தெந்த கல்லூரியில் இடம் இருக்குன்னு பார்த்து. ஆகவே இந்த ஆண்டு கல்லூரியிலே படிக்கிற மாணவருடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றும் இந்த பிஜி அட்மிஷன், போஸ்ட் கிராஜுவேட், அந்த பிஜி அட்மிஷன், இந்த போஸ்ட் கிராஜுவேட் அட்மிஷன் என்பது இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து துவங்கவிருக்கிறது. பிஜிக்கான விண்ணப்பங்கள், விண்ணப்ப பதிவு இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம். இது அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் உள்ள போஸ்ட் கிராஜுவேட். இது இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பம் பதிவு செய்ய இறுதி நாள் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மாணவர்களின் தரவரிசை பட்டியல், இந்த தரவரிசை பட்டியலை கல்லூரிகளுக்கு அனுப்பப்படும் நாள் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் இந்த மாதிரி தரவரிசை பட்டியலில் தான் ஈக்குவலாக வந்து தான் எல்லாருக்கும் அட்மிஷன் நடக்குது. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சிறப்பு ஒதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சிறப்பு ஒதுக்கீடு நேற்று நம்ம இந்த பொறியியலுக்கு பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி அது பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதில் கலந்தாய்வு நாட்கள் பதிமூணு பதினாலு ரெண்டு நாளும் நடக்கும். அடுத்து பொது கலந்தாய்வு, அது பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறும். முதலாம் ஆண்டு முதுநிலை மாணவர்களுக்கான வகுப்பு துவங்கும் நாள் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆக ஆகஸ்ட் மாதத்துலேருந்து க க கல்லூரிகள் அட்மிஷன்ஸ்லாம் நிறைவு பெற்று கல்லூரிகள் இப்போ போஸ்ட் கிராஜுவேட் முதுநிலை பட்டப்படிப்புகள் துவங்கப்படும். இந்த இளநிலை பட்டப்படிப்புகளுக்கு தான் முதல்ல நான் சொல்லிட்டேன், அதற்கான பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
பட் அவங்களுக்கு டேட் சார்?
அதான் சொன்னேன் யூஜி இப்போ அது வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும். வந்து அது வந்து முடிந்த பிறகு ஒவ்வொரு கல்லூரிகளிலேயும் இடம் இருக்குமானால் வராண்டா அட்மிஷன் அவங்களே அந்த கல்லூரியில் இருப்பவர்களே அவருக்கு ஒரு தேதி குறிக்கப்பட்டு அந்த தேதியில் வருகிற மாணவர்கள் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். அது வருஷா வருஷம் நடக்கிறதான் அப்போ இருந்தே வராண்டா அட்மிஷன் சொல்லிட்டு. அதில் இந்த விண்ணப்பிக்காதவர்கள் மாணவர்கள் கூட எந்தெந்த இடம் காலி இருக்கோ அது காலி இடம் இவ்வளோ இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மாணவர்கள் தகுதியுள்ள மாணவர்கள் வருவார்கள் என்று சொன்னால் அவர்களும் சேர்த்து கொள்ளப்படுவார்கள்.
சார், பெண்கள் அதிக அளவு இந்த வருஷம் சேர்க்கை இருந்திருக்கு. இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசோட ஒரு சில திட்டங்கள் காரணமாக அமைஞ்சிருக்குங்க. இது குறிப்பாக வந்து
அதான் சொன்னேன், புதுமை பெண் திட்டமே முக்கியமாக அது ஒரு காரணம். அதுதான் கிராமப்புறம் அரசு பள்ளிகளிலே படித்த மாணவிகள்லாம் தேர்ச்சி பெற்று மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்கள் செலவு இல்லாமல் படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிற காரணத்தினால் மாணவிகள் அதிகம் சேர்ந்திருக்கிறார்கள். வேறு அப்புறம் அந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்த யூஜி பட்டப்படிப்புக்கான ரிசல்ட்டு வேறு ஒன்றும் வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க கொஞ்சம் பேர். அந்த ரிசல்ட்டும் வந்து இருபத்தி ஆறாம் தேதி சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய பட்டப்படிப்புகளுக்கான முடிவுகள் அறிவிக்கப்படும். ஏன்னா அது நம்ம இருபத்தி ஏழுலேருந்து ஆரம்பிக்கிறோம், அதுக்கு முதல்ல அறிவிச்சுட்டு அதுலேருந்து இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து எல்லா ப கல்லூரி பல்கலைக்கழகங்களுக்கான முதுநிலை பட்டப்படிப்புகளுக்கான தே தேர்ச்சிகள் நடைபெறும். ரைட்டா? சரி, thanks.
பொதுவாக அந்த பல்கலைக்கழகங்களில் போதிய நிதி இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்?
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஃபண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு
சில பல்கலைக்கழகங்களில் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதையும் இப்போ நாங்கள் செயலாளர், நீதித்துறை செயலாளர்லாம் பேசி அது அவர்கள் பல்கலைக்கழகத்தினுடைய என்ன என்ன இருக்குங்கிறதையும் அவர்களையும் கேட்டு வைத்து போய் விரைவிலே நாங்கள் துணைவேந்தர்களுடைய கூட்டத்தையும் கூட்டவிருக்கிறோம். கூட்டி அதில் இந்த பிரச்சனைகளெல்லாம் பேசப்பட்டு நிச்சயமாக அதற்கான முடிவையும் இந்த அரசு எடுக்கும்.
ஸோ லாஸ்ட் இயர் மாணவர் சேர்க்கை யூஜியை பொறுத்தவரை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஸ்டூடெண்ட்ஸோட.
ஆமாம், அந்த இதெல்லாம் எல்லாம்
பெண்கள் இந்த வருஷம் தான் அதிகமாக இருக்கு.
எதுங்க
பெண்களோட சேர்க்கை விகிதம் இந்த வருஷம் தான் அதிகமாக இருக்கு முதல் முறையா.
அதில் எவ்வளோ பேர் கவர் ஆகிறாங்க சார்? புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாயில இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் எவ்வளோ பேர் கவர் ஆகுறாங்க?
எவ்வளோ தெரியுமா? புதுமை பெண் அது ஒரு லட்சம் லேக்ஸ் கணக்கு, ரெண்டு லட்சம் பேர் கிட்டத்தட்ட இதாகிறாங்க.
ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சம் ஆல்ரெடி
கவர்மெண்ட் எய்டட் டிஃபரன்ஸ்
கவர்மெண்ட் எய்டடு, ப்ரைவேட் காலேஜஸ்ஸு எல்லாத்துலேயும் சேர்றாங்க.
எல்லாமே சேர்த்து எல்லாம் சேர்த்து.
எதில் சேர்ந்தாலும் ஆயிரம் ரூபா உண்டு. அரசு கல்லூரிகளில் சேர்றவங்களுக்கு மட்டும் இல்லை, தனியார் கல்லூரிகளில் சேர்கிற மாணவிகளுக்கும் அது வழங்கப்படுகிறது.
இந்த ஆண்டு தான் அந்த பெண்கள் வந்து அதிகமாக.
இந்த ஆண்டு ஆண்களுக்கும் கொடுப்பதற்காக முதலமைச்சர் அவர்கள் தமிழ் புதல்வன் திட்டம் என்ற ஒரு திட்டத்தையும் அறிவித்திருக்கிறார். ஆகவே மாணவர்களும் கிராமப்புறத்தில் இருக்கிற அரசு பள்ளிகளிலே படித்த மாணவர்களும் இதிலே பயனடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன.
இந்த வருடம் தான் முதல் முறையாக பெண்கள் அதிகமாக சென்றிருக்கிறோம்.
இல்லை, பொதுவாகவே கொஞ்சம் ஈக்குவலாக இருப்பாங்க. இந்த ஆண்டு மிகவும் அதிகமாக சேர்ந்திருக்கிறார்கள். பள்ளிகளிலேயே அதிகமாக மகளிர் சேர்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. சேர்றாங்க.